Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமீன். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தில் நிறைய காரியங்களுக்காக ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நடக்கிற மாதிரியும் தெரியல, ஆண்டவர் ஒன்றுமே செய்ய மாட்டார், ரொம்ப சைலண்ட்டாகவே இருக்காருன்னு நினைக்கலாம். சில சமயங்களில் அப்படி தான் இருக்கும். நாம் ஒரு எதிர்பார்ப்போடு ஜெபிப்போம், அதுக்காக காத்திருப்போம், அவர் செய்வார் அப்படின்னு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பார். ஏன் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறாரு, பதில் தரவே மாட்டுறாரு, ஏன் இவ்வளவு பொறுமையாக இருக்காருன்னு நமக்குள்ளே தோணும். அதையும் ஆண்டவர்கிட்டயே நம்ம கேட்டுருவோம். சரி, ஆண்டவர் ஏன் ரொம்ப அமைதியாக இருக்கார் தெரியுமா? நமக்கு பரு பொறுமையை கற்றுக் கொடுக்க தான். நாம் அவருக்கு பொறுமையாக காத்திருக்கோமா, அவருக்காக நம்ம வெயிட் பண்ணுறோமான்னு நம்மளை அவர் கவனிச்சுட்டே இருப்பாராம். இங்கே தாவீது சொல்கிறாரு, நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ரொம்ப பொறுமையாக காத்திருக்கணும், அவருடைய வேலைக்காக காத்திருக்கணும். அவர் தாமதிக்கிறதுமே நம்முடைய நன்மைக்காக தான். அதனால் அவசரப்படாதீங்க, பொறுமையாக காத்திருங்க. ஆண்டவர் எதுக்கு தாமதம் பண்ணுறாரு அப்படின்னா, உங்களுக்கு பெஸ்ட்டானதை உருவாக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. நம்புறீங்கள, விசுவாசிக்கிறீங்களா? லாசரை குறித்து வேதம் சொல்கிறது, லாசர் வியாதியாக இருக்கும்போதே ஆண்டவருக்கு நியூஸ் வருது, இந்த மாதிரி நீங்கள் நேசித்த லாசர் வந்து வியாதியாக இருக்கான், மரணத்துக்கு எதுவான வியாதியாக இருக்கான்னு தன்னுடைய காதில் கேட்டதுக்கு அப்புறம் கூட ஆண்டவர் ரொம்ப பொறுமையாக இருக்கார். மூணு நாள் லேட் பண்ணுறாரு. அடுத்த செய்தி வருது, லாசர் இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு. இறந்து போயிட்டான்ற செய்தி கேட்டோன்னே ஏசப்பா சரி வாங்க போகலான்னு சொல்கிறாரு. உடனே சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவரோடு கூட சாகிறதுக்கு நாமளும் போவோம் வாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன நினச்சாங்கன்னா, அப்போவே ஒழுங்காக போயிருக்கலாம், இப்போ செத்ததுக்கு அப்புறம் போனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை தான் அடிப்பாங்க, சரி பரவாயில்ல போய் தான் ஆகணும்னு சொல்லி அவங்களும் போகிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது, ஆண்டவர் மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். லாசர் வியாதியாக இருக்கும்போதே ஆண்டவர் சுகமாக்கினார் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் அவருடைய மகிமை தெரிஞ்சிருக்கும், அந்த குடும்பம் மட்டும்தான் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அந்த ஊரே அவருடைய மகிமையை பார்த்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் முன்பாக அந்த குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தினார். அதுபோல தாங்க கர்த்தர் உங்களை ஒரு காரியத்துக்காக ரொம்ப காத்திருக்க வைக்கிறாருனாவே புரிஞ்சுக்கோங்க, அதை குறித்து நீங்கள் வருத்தப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. ஆண்டவருக்கு அதை குறித்து ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்காரு. அதனால் எதை நினச்சி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பயங்கரமானதாகவும் இருக்கும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.